வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். எஸ் ஐ ஆர் க்கு எதிராக பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கும் நிகழ்வு. குடியிருப்புக்கு மத்தியில் அமைக்கப்பட்ட ரெஸ்டோ பார் அகற்ற கோரி கடந்த ஒரு வாரமாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மாவட்ட ஆட்சியரின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு போராட்டம் வாபஸ். காங்கிரஸ் திமுக கூட்டணி பங்கீடு குறித்து சென்னையில் ஆலோசனை. புதுச்சேரி காங்கிரசார் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். எஸ் ஐ ஆர் க்கு எதிராக புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்களை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. தேர்தல் ஆணையம் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளை எஸ் ஐ ஆர் மேற்கொண்டு வருகிறது. இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகளை மேற்கொள்வதால் வாக்கு திருட்டு நடைபெறும் என காங்கிரஸ் தெரிவித்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இரண்டு லட்சத்து எழுபது கையெழுத்துக்களை பொதுமக்களிடம் பெற்று அனுப்பும் நிகழ்வு காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான வைத்திலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு தேர்தல் ஆணையத்திற்கு மனுக்களை அனுப்பி வைத்தனர்.
திருடாதே, திருடாதே, ஓட்டுரிமையை திருடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஆரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திருடாதே, திருடாதே, ஓட்டுரிமையை திருடாதே.
மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கேலோ இந்தியா அமிஷ்தா விளையாட்டுப் போட்டியின் கீழ் கோரிமேடு விளையாட்டு மைதானத்தில் முதன் முறையாக பெண்களுக்கான மாநில அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் கேலோ இந்தியா அஷ்மிதா விளையாட்டுப் போட்டியின் கீழ் கோரிமேடு விளையாட்டு மைதானத்தில் முதன் முறையாக பெண்களுக்கான மாநில அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் புதுவையை சேர்ந்த எட்டு அணி வீராங்கனைகள் விளையாடினர். போட்டியில் லாஸ்பேட்டை ஏபிஜே அப்துல் கலாம் அணி கோப்பையை வென்றது. இரண்டாம் இடத்தை முத்தியால்பேட்டை பாரதியார் அரசு மகளிர் கல்லூரி அணியும், மூன்றாம் இடத்தை Gorimedu J J tennis ball association அணியும், பிள்ளையார்குப்பம் லோட்டஸ் டென்னிஸ் பால் அணியும் பிடித்தது. தொடர்ந்து மாலையில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
விழாவிற்கு Puducherry tennis ball cricket association சங்க செயலாளர் ரத்தின பாண்டியன் தலைமை தாங்கினார். இணை செயலாளர் பழனிவேல், தொழிலாளர் துறை ஆய்வாளர் தமிழரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு கோப்பைகள் வழங்கி பாராட்டினார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கூட்டணி குறித்து காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் திமுக கூட்டணி பங்கீடு குறித்து முதல் கட்டமாக ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதில் கிறிஸ் சோடங்கர் தலைமையிலான இந்த குழு தமிழக மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர்கள் சூரஜ் ஹெக்டே, நிவேதித் ஆல்வா மற்றும் புதுவை மாநில தலைவர் வைத்திலிங்கம் அலைபேசியில் வாயிலாக கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் புதுச்சேரி காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் எதிர்வரும் தேர்தல் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த திருப்புவனையில் குடியிருப்பு மத்தியில் அமைக்கப்பட்ட ரெஸ்டோ பாரை அகற்ற கோரி கடந்த ஒரு வாரம் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் துணை மாவட்ட ஆட்சியர் நடத்திய சமரச பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். புதுச்சேரி திருபுவனை பகுதியில் குடியிருப்பு பகுதி மற்றும் பேருந்து நிறுத்தங்கள் அருகே ரெஸ்டோ பார் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கடந்த ஒரு வார காலமாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். பொதுமக்களின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் பொதுமக்களுடனான சமரச பேச்சுவார்த்தை வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் குமரன் மற்றும் தாசில்தார் சேகர் தலைமையில் இன்று துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தையில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள இரண்டு ரெஸ்டோ பார்கள் அரசிடம் அனுமதி பெற்று அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளிக்கப்பட்டது. இது குறித்து பொதுமக்கள் கூறும்போது பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட முடிவுப்படி ரெஸ்டோ பார்களை அகற்றுவதாக உறுதி அளித்தார்கள். அதை ஏற்று போராட்டத்தை கைவிடுகிறோம். ஆனால் கொடுக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் ரெஸ்டோ பார்களை அகற்றவில்லை என்றால் மீண்டும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தனர்.
புதுச்சேரி மக்கள் ஒரு பக்கம் எல்லா பகுதியிலும் வந்து மதுபான கடையினால் பெரிய சமூக சீர்கேடு மட்டுமில்லாமல் கொலை, கொள்ளை, வழிபறி போன்ற சமூகத்துக்கு எதிரான எல்லா சட்டவிரோத நடவடிக்கையிலும் இன்றைக்கு இளைஞர்கள் ஈடுபடக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் புதுச்சேரியில் மதுபான கடை எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். இன்றைக்கு அந்த பகுதியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் திருபுவனை பகுதியில் இருக்கிறது. அங்கு வேலைக்கு போற பெண்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் கல்லூரிகள் போகிற இளைஞர்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு வந்து அந்த திருபுவனை மேம்பாலத்துக்கு கீழே நாலு மது மதுபான தொழிற்சாலையை இப்படி சமூக சீர்கேடு என்பது நம்ம வந்து பொதுமக்கள் கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு மேல போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தின் மூலியமாக இன்றைக்கு டிசிஆருடைய தலைமையில பேச்சுவார்த்தை நடைபெற்றது. திருவாலை திருபுவனை பெரியபேட்டில இருந்தும் சின்னப்பேட்டில இருந்தும் பொதுமக்கள் கலந்து இந்த பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்கோம்.
லாஸ்பேட்டை தொகுதியில் மழையினால் பாதிக்கப்பட்ட பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் அறிவுறுத்தலின்படி அவரது ஆதரவாளர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கினர்.
புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதேபோல் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல பகுதிகளில் மழைநீர் தேங்கி மக்கள் பெரிதும் அவதியடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அறிவுறுத்தலின்படி மழையினால் பாதிக்கப்பட்ட குறிஞ்சி நகர், நெசவாளர் நகர், ஜீவானந்தபுரம், அன்னை வீதி ஆகிய பகுதிகளில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதனின் ஆதரவாளர்கள் உணவு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியின் போது கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதுவை மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி ஏற்பாட்டில் தமிழக துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சியாக இரத்த தான முகாம் நடைபெற்றது.
தமிழக துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சியாக அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் ரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுவை மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ரத்த தானம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் திருபுவனை தொகுதி பொருளாளர் ஜோதி, தொகுதி துணை செயலாளர் ரகு, ஸ்பின்கோ தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் முரளி, தட்சிணாமூர்த்தி, ராஜாராம், வெங்கடகிருஷ்ணன், அழகப்பன், ஜவஹர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தவளக்குப்பம் ஸ்ரீனிவாச நகரில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் சீனிவாசன் நகர் பகுதியில் கழிவுநீர் செல்ல சரியான வடிகால் வசதி இல்லாமல் இருந்து வந்தது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வத்திடம் கோரிக்கை வைத்தனர். சட்டப்பேரவை தலைவர் செல்வம் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து தனது சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் இப்பணிகளை தொடங்க அரசாணை பெற்று தந்தார். அதன் அடிப்படையில் பணிகளை தொடங்குவதற்காக சீனிவாசன் நகரில் நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை தலைவர் கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட தலைவர் சுகுமாரன், துணைத் தலைவர் மணிகண்டன், கோபு, ராஜா, யுவராஜ் மற்றும் சீனிவாச நகர் பெரியோர்கள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கிருமாம்பாக்கம் சாலையோரம் உள்ள வாய்க்கால் ஆக்கிரமிப்பினால் சாலையில் தேங்கி நிற்கும் மழை நீரினால் விபத்துகள் அதிகரித்து வருகிறது. இதனை சம்பந்தப்பட்ட துறையினர் சரி செய்ய வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி மாநிலத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்க கிழக்கு கடற்கரை கடலூர் பாண்டி ரோடு முக்கியமானதாக உள்ளது. சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க இலகு மற்றும் கனரக வாகனங்கள் வரை சுமார் ஒரு மணி நேரம் ஆகிறது. இதற்கு முக்கிய காரணமாக சிக்னல், குறுகிய சாலை மற்றும் சாலைகளை ஆக்கிரமித்து கடைகள் மற்றும் வாகனங்கள் நிறுத்தப்படுவது போன்ற செயல்பாடுகள் உள்ளது என்று பல பேர் சமூக வலைதளங்களில் புதுச்சேரி அரசு மீது குற்றச்சாட்டு கூறி வருகின்றனர். இதேபோல் மழைக்காலம் என்றால் இதைவிட மோசமான நிலை நிலவுகிறது. கிருமாம்பாக்கம் சாலையின் ஓரம் இருபத்தி இரண்டு அடி கொண்ட வடிகால் வாய்க்கால் உள்ளது. இது பல வருடங்களாக தூர்வாரப்படாத நிலையில் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக தண்ணீர் தேங்கி நிற்கிறது. அது மட்டுமல்லாது கடைகள் மற்றும் தனியார் பள்ளி செல்லும் வழி வாய்க்காலை மண்ணு கொட்டி மூடியுள்ளனர். கல்லூரி செல்லும் பாலம் சிறிதாக உள்ளது. மேலும் தனியார் இடத்திற்கு செல்லும் இடத்தில் நான்கடி மட்டுமே பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று பல இடங்களில் வடிகால் வாய்க்காலை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு மழைநீர் ஆற்றிற்கு செல்ல வழியில்லாமல் அதிலே தேங்கி நிற்கிறது. தற்பொழுது பெய்து வரும் மழையினால் மழை நீரானது வெளியே செல்ல முடியாத நிலையில் சாலையில் தேங்கி நிற்பதால் குண்டும் குழியுமாக சாலை காட்சியளிக்கிறது. இதனால் விபத்துகள் அதிகமாக நடந்து வருகிறது. சம்பந்தப்பட்ட துறையினர் வடிகால் வாய்க்காலை தூர்வாரி ஆக்கிரமிப்புகளை அகற்றி விபத்துகளை தடுப்பதற்கு புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். இது சரி செய்யாத பட்சத்தில் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் கூறுகின்றனர்.
அரியாங்குப்பம் தொகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் வாய்க்காலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியான காக்கையன் தோப்பு பகுதியில் உள்ள அபிராமி நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து இருபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை, அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பெருமாள் நகரில் பதினாறு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் அமைப்பதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி முப்பத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அந்தந்த பகுதியை சார்ந்த ஊர் முக்கியஸ்தர்கள், பெண்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
என்ஆர் காங்கிரஸ் மாநில தொண்டரணி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள ஜனா என்கிற ஜனார்த்தனன் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆசி பெற்றார்.
புதுச்சேரியில் தேர்தல் நெருங்குவதால் கட்சிகளில் பொறுப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் பொறுப்புகள் அனைத்து தொகுதிகளிலும் வேகமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதில் புதுச்சேரியின் ஒரு பகுதியான திருபுவனை தொகுதி களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் மாநில தொண்டரணி செயலாளராக ஜனா என்கிற ஜனார்த்தனனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமியின் ஒப்புதலோடு பதவி அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜனா என்கிற ஜனார்த்தனன் முக்கிய பொறுப்பாளர்களை சென்று சந்தித்து ஆசி பெற்றார். பின்பு அவர் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றார். முதலமைச்சர் ரங்கசாமி கட்சியின் வளர்ச்சிக்கும் தேர்தலின் வெற்றிக்கும் கடினமாக உழைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி மென்மேலும் வளர வாழ்த்துக்களை ஜனா என்கிற ஜனார்த்தனனுக்கு தெரிவித்தார்.
புதுச்சேரி நாவர்குளம் பகுதியில் திடீரென பலத்த இடியுடன் கனமழை பெய்தது.
இதில் இடி தாக்கி வீடு சேதமடைந்த நிலையில் வீட்டில் இருந்தவர்கள் நூல் இழையில் உயிர் தப்பினர்.
புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக பலத்த கனமழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்குவதால் குடியிருப்பு வாசிகளும் அவதியடைந்தனர். இந்த நிலையில் நாவற்குளம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் திடீரென பலத்த கனமழை பெய்தது. மேலும் இடி மின்னலும் பலமாக இருந்தது. இதில் நாவற்குளம் குரு சித்தாந்த வீதியை சேர்ந்த ஷகிதா பானு என்பவர் வீட்டை இடி தாக்கியது. இதில் ஷகிதா பானு வீடு கடுமையான சேதமடைந்தது. மேலும் வீட்டின் அருகே இருந்த தென்னை மரம் மீதும் இடி தாக்கியதில் மரமும் தீப்பற்றி எரிந்தது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து புதுச்சேரியில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது.
அரசு பணிக்கான தேர்வில் தோல்வி அடைந்ததால் பட்டதாரி இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மூகாம்பிகை நகரை சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவர் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். அவரது மனைவி ஜெயலட்சுமி அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மூத்த மகள் பவித்ரா பொறியியல் பட்டதாரியான இவர் கடந்த சில ஆண்டுகளாக அரசு வேலைக்காக போட்டித் தேர்வு எழுதி வந்தார். இந்த நிலையில் மேல்நிலை இளநிலை எழுத்தர் பணிக்கான தேர்வில் தோல்வி அடைந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து தோல்வி அடைந்ததால் மனமுடைந்த இவர் தன் வீட்டில் உள்ள மின்விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலைக்கும் முயன்றுள்ளார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு சேர்த்துள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து முதலியார்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வந்ததால் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மேலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் பொதுமக்கள் கடலில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் சில தினங்களாக தொடர்ந்து விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் அலைகளும் ஆர்ப்பரித்து வருகிறது. இதனால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் எச்சரிக்கையை மீறி கடற்கரைக்கு வரும் பொதுமக்களை காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்து திருப்பி அனுப்பி வருகின்றனர். கடல் அலை சீற்றமாக காணப்படுவதாலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதாலும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் காலை முதல் தொடர்ந்து கனமழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று ஒருநாள் விடுமுறை அளித்து கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவிட்டார். எனினும் தொடர்ந்து கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்கள் அரசு வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் என்றும் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
சிபிஎஸ்இ பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கான நீட், ஜேஇஇ, சிஏ பயிற்சி மையம் துவக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரியில் பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் கல்வி நிறுவனமான பெத்தி செமினார் சிபிஎஸ்இ பள்ளியில் மாணவ மாணவியருக்கான நீட், ஜேஇஇ, சிஏ பயிற்சி மையம் துவக்க விழா நடைபெற்றது.
புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட ஆயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமை தாங்கி பெத்தி பயணியர் அகாடமி பயிற்சி மையத்தை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். பள்ளி முதல்வர் பாஸ்கல் ராஜ் முன்னிலை வகித்தார். மறைமாவட்ட முதன்மை பேராயர் குழந்தைசாமி, மறைமாவட்ட பொருளாளர் பிலோமின் தாஸ், மறைமாவட்ட கல்வி ஆணைய செயலர் பீட்டர் ராஜேந்திரம், அசீஸ் சவர்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவியருக்கு பயிற்சி மையத்தின் பெயரிலான சீருடை வழங்கப்பட்டது. இந்த மையம் மாணவ மாணவியர் சிறந்த மருத்துவர், பொறியியல் வல்லுநர்கள் மற்றும் பட்டய கணக்காளர்களை உருவாக்குவது நோக்கமாகும். மாணவர்கள் தங்கள் அறிவுத்திறனை மேம்படுத்தி பாடங்களை பற்றிய ஆழ்ந்த புரிதல்களை பெறவும் கடினமாக படித்து வெற்றியின் பாதையில் பயணிக்க பயிற்சி மையம் சிறந்த வழிகாட்டியாக அமையும். இந்திய அளவில் சிறந்த ஐஐடி ஆசிரியர்களை கொண்ட பயிற்சி நிறுவனமான பிரிப் எஜுகேஷன் நிர்வாக இயக்குனர் அசீஸ் சவர்கர் கூறுகையில், இங்கு பயிலும் ஒவ்வொரு மாணவரையும் தேசிய அளவில் சிறந்த கல்வி நிறுவனங்களில் கல்வி கற்பதற்கான நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெற பயிற்சி அளிக்கப்படும். மேலும் பத்து மற்றும் பிளஸ் ஒன் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பிரிவு ஒன்று கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், இயற்பியல், வேதியியல், கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிரிவு இரண்டு இயற்பியல், வேதியியல், உயிரியல், தகவல் தொழில்நுட்ப நடைமுறைகள், பிரிவு மூன்று பிசினஸ் ஸ்டடீஸ், கணக்கியல், பொருளாதாரம், அலைடு கணிதம், ஐபி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆகிய பாடங்களில் சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்படும் என்றார். பள்ளி முதல்வர் பாஸ்கல்ராஜ் கூறுகையில், புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் பயிலும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பெத்தி பயணியர் அகாடமியில் சேர்வதற்கான நுழைவுத் தேர்வு வரும் டிசம்பர் பதினான்காம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நடக்கும். சிறந்த மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு நூறு சதவீதம் ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரியிலிருந்து சிவபக்தர்கள் மூன்றாவது ஆண்டாக திருவண்ணாமலைக்கு பாத யாத்திரை சென்றனர். மாணிக்க வாசகர் கூறிய பஞ்சபூத தத்துவம் இதை மனித உருதாங்கி அந்த திரு அம்பல உடையான் பஞ்சாட்சரமூர்த்தி தான் தன் கை கொண்டு எழுதியது திருவாசகம். அந்த அருணாச்சலத்தை நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைக்கு நடைபாதையாக செல்வது ஐதீகம். அந்த வகையில் புதுச்சேரியிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் சிவபக்தர்கள் திருவண்ணாமலைக்கு பாத யாத்திரை செல்வது வழக்கம். இன்று மூன்றாம் ஆண்டாக கார்த்திகை எட்டாம் நாளில் திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக புறப்பட்டனர். இன்று காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கள்ளப்புலியூர் பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் திமுகவிலிருந்து விலகி முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான சி வி சண்முகம் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வல்லம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கள்ளப்புலியூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட ஆதிதிராவிடர் நலப்பிரிவு துணை அமைப்பாளர் பழனி தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் திமுக கட்சியிலிருந்து விலகி முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் சி வி சண்முகம் முன்னிலையில் திண்டிவனம் அவரது இல்லத்தில் அதிமுகவில் இணைந்தனர். வல்லம் வடக்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் பன்னீர்செல்வம், சேட்டு, அசோக்குமார், மணிமாறன், ரவி, இளையராஜா, திவாகர், விஜயகுமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எஸ் ஐ ஆர் க்கு எதிராக பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கும் நிகழ்வு. குடியிருப்புக்கு மத்தியில் அமைக்கப்பட்ட ரெஸ்டோ பார் அகற்ற கோரி கடந்த ஒரு வாரமாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மாவட்ட ஆட்சியரின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு போராட்டம் வாபஸ். காங்கிரஸ் திமுக கூட்டணி பங்கீடு குறித்து சென்னையில் ஆலோசனை. புதுச்சேரி காங்கிரசார் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.